நீ நடந்தால் சத்தியம் உன்னை வழிநடத்தும். வீரத்துறவி விவேகானந்தர், அருள்நிறை ஞானி சங்கரரும் வடலூர் வள்ளல் பெருமானும் வாழ்ந்தார் சத்திய வழிதனிலே. வாழும் பூமி வையகத்தில் சத்திய வழியில் வாழ்வர் சிலரே. கோடி கோடியாய் சேர்த்தவனும் கோமண துணியை கொண்டு சென்றானா. நாளும் கோளும் கணித்த ஞானிகள் பொய்யையும் புரட்டையும் கணித்தார்களா. மாண்டு போகும் மனிதன் மட்டும் அதர்ம வழியில் நடக்கிறான் பார். நானும் நாளும் தேடுகின்றேன், தேடி தேடி அலைகின்றேன். கோடியில் ஒருவர் இருக்கின்றார், ஒன்று ஒன்றாய் கூட்டுகின்றேன். கூட்டிய ஞான கூட்டிய ஞானிகள் கூட்டத்திலே ஞான ஜோதியை ஏற்றிடுவோம். ஏற்றிய ஜோதியின் வெளிச்சத்திலே மனித மனதின் இருளை அகற்றிடுவோம். சத்திய ஞானிகள் கூடிடுவோம், சத்திய பாதையை காட்டிடுவோம், ஆத்ம ஜோதியாய் ஒளித்திடுவோம். இது வந்துங்க சித்தர்களுடைய பாடல்களிலிருந்து பல முழுமையான கருத்துக்களை ஒளித்திருக்கிறார்கள். சாதி மத இன மொழி என சங்கை ஊதி மனித குலத்தை அளிக்கின்றார்கள். ஆனால் சித்தர்களும் தேவர்களும் நாயன்மார்களும் வாழ்ந்த நமது புண்ணிய பூமியிலே அற்புதங்கள் நடப்பது மட்டும்தான் இந்த உலகுக்கு வெளிச்சமாக இருக்கின்றது. அதில் தமிழர்களுடைய மரபு சார்ந்த விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். போற்றியோம் நம சிவாய.